எல்லாருக்கும் வணக்கங்க. தனகாரகன் சொல்லக்கூடிய குரு பகவானுடைய அதிசார பயிற்சி காலகட்டத்தில் நம்மளுடைய வாழ்க்கையிலையும் வாழ்வாதாரத்திலையும் இந்த பிரபஞ்சம் எந்த மாதிரியான மாற்றங்களை தரப்போகுதுன்றது பற்றி தானுங்க ஆதாரபூர்வமாக வேதகால முறையில் துல்லியமாக இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். அக்டோபர் மாதம் பதினெட்டாம் தேதியிலிருந்து டிசம்பர் மாதம் அஞ்சாம் தேதி வரை, ஐப்பசி மாதத்துக்கு ஐப்பசி மாதம் ஒன்றாம் தேதியிலிருந்து கார்த்திகை மாதம் பத்தொன்பதாம் தேதி வரை நாற்பத்தி ஏழு நாட்கள் தனகாரகன் சொல்லக்கூடிய குரு பகவான் அதிசாரத்தில் இருக்கக்கூடிய காலகட்டம். நிறைய பேருடைய வாழ்க்கையிலையும் வாழ்வாதாரத்திலையும் மிகப்பெரிய மாற்றங்கள் ஏற்பட போகுது. அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. இந்த நேரத்தில் ஒரு முக்கியமான விஷயத்தை உங்ககிட்ட சொல்லிக்கிறேனுங்க. கிரக பயிற்சி பலன்களாக இருக்கட்டும், மாத பலன்களாக இருக்கட்டும், வருட பலன்களாக இருக்கட்டும், கோச்சார கிரகங்கள் சாதகமாக இருந்தும் எனக்கு சாதகமான பலன் வரலையே அப்படின்ற ஆதங்கம் நிறைய பேருக்கு இருக்க தான் செய்யுது. என் சுய ஜாதகத்தில் குரு தசை நடக்குது, சுக்கிர தசை நடக்குதுன்னு சொல்கிறாங்க, ஒன்பதில் ராகு இருக்குது, குரு இருக்குன்னு சொல்கிறாங்க, ஆனாலும் எனக்கு நல்லது நடக்கலையேன்ற ஆதங்கம் சில பேருக்கு இருக்க தான் செய்யுது. நம்ம கும்பிடுற சாமிக்கு குலதெய்வமாக இருக்கட்டும், இஷ்ட தெய்வமாக இருக்கட்டும், உலகத்தில் எந்த சாமிக்கும் நாம் ஒரு கோவில் கட்டி அந்த சாமியை பிரதிஷ்டம் பண்ணுறோம்னா அந்த சாமிக்கு அடியில் ஒரு அஷ்டபந்தனம் ஒன்று செய்து வைப்போம். அது மரபு, நம்ம முன்னோர்களுடைய காலங்காலமாக இருக்கக்கூடிய ஒரு பழக்கம். அந்த கோவிலில் பாசிட்டிவ் எனர்ஜி வரணும், நல்ல சக்திகள் மட்டும் இருக்கணும், தீய சக்திகள் விலகணுன்ற ஒரு அஷ்டபந்தனம் பாதுகாப்பு. நம்ம கும்பிடுற சாமிக்கே நம்ம முன்னோர்கள் அஷ்டபந்தனம் செய்திருக்கிறாங்கன்னா நம்மளுடைய வாழ்க்கைக்கும் வாழ்வாதாரத்துக்கும் ஏகப்பட்ட எந்திரங்கள் செய்திருக்கிறாங்க. அது எல்லாமே இன்னைக்கு வியாபாரம் ஆகி போச்சு. கோல் எடுத்தவங்க கொண்டக்காரங்க, தடி எடுத்தவங்க தண்டக்காரங்கன்ற அளவுக்கு ஆகிப்போச்சு. அதுதெல்லாம் அவங்க அவங்களுடைய கர்மா. நம்மளுடைய நேர காலங்கள் சௌகரியமாக இருந்தோம், நாம் படித்த படிப்பு படித்த படிப்புக்கு உண்டான உத்தியோகம் இல்லையே, வாழ்க்கைக்கேற்ற வளர்ச்சி இல்லையேன்னு சங்கடப்பட்டுக்கிட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கான ஒரு அஸ் அற்புதமான ஒரு எந்திரத்தை இந்த நேரத்தில் உங்களுக்கு காட்டுறேனுங்க. இது நம்ம முன்னோர்கள் நம்மளுடைய வாழ்வாதாரத்துக்காக ஏற்படுத்தி கொடுத்த அற்புதமான எந்திரம். இந்த ஏழு குதிரைகள் இருக்குது பாருங்க. பொதுவாகவே இந்த ஏழு குதிரைகள் அப்படின்னா மிகப்பெரிய ஒரு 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 பவர். நம்ம உடம்புல இருக்கக்கூடிய ச சக்கரங்கள்ல இருந்து துவரங்கள்ல இருந்து ஏழு பிறவைகள் பார்த்தீங்கன்னா ஏழு, உலக அதிசயங்கள் பார்த்தீங்கன்னா ஏழு, இந்தியாவில் இருக்கிற அதிசயங்கள் பார்த்தீங்கன்னா ஏழு, கிரகங்கள் இந்த ராகு கேது கழிச்சு ஏழு, நாட்கள் பார்த்தீங்கன்னா ஏழு, வானவில் பார்த்தீங்கன்னா ஏழு, சப்தங்கள் ஏழு, ஸ்வரங்கள் ஏழு.
திருக்குறள்னு பார்த்தீங்கன்னா முந்நூற்றி முப்பது, அதனுடைய எண்ணிக்கை பார்த்தீங்கன்னா ஏழு. இந்த ஏழாம் நம்பர் அப்படின்றது மிகப்பெரிய ஒரு பாசிட்டிவான ஒரு விஷயம். அதுக்காக தான் நம்ம முன்னோர்கள் அந்த ஏழு குதிரைகள் இடமிருந்து வலம் போகிற மாதிரி ஒரு தத்ரூபமான ஒரு படத்தை வரைஞ்சி சக்கரங்கள் அமைச்சு கொடுத்தாங்க. இது ஒவ்வொரு ராசிக்கு எப்படி எடுத்துக்கிடணும் அப்படின்னா, இப்போ ஒரு ஒரு எந்திரம் இந்த மாதிரி செஞ்சு வச்சுட்டு எல்லாருக்கும் செட் ஆகிடுமா? அப்படி செட் ஆகாது. இப்போ மேசராசியில் பிறந்திருக்கிறீங்களா, இது காமன், இந்த குதிரைகள்ன்றது காமன். மேசராசியில் பிறந்திருக்கிறீங்களா, இந்த எண்டில் மேச ராசியாதிபதி செவ்வாவுடைய சக்கரம் வரணும். முதல்ல தான் நல்லா இருக்கணும், அதன் பிறகு தனம், தொழில் வளர்ச்சி நல்லா இருக்கணுமா இந்த கடைசிக்கு இந்த கடைசிக்கு வந்து மேசராசிக்கு தொழில் ஸ்தானாதிபதி யாரு? சனி. சனி பகவானுடைய எந்திரம் இங்கிட்டு வரணும். மேசராசிக்கு ரெண்டாவது பாவகத்துக்கு சுக்கிரன், தனஸ்தானாதிபதி எந்திரம் இங்கிட்டு வரணும். மன வாழ்க்கை திருமணஸ்தானாதிபதி சுக்கிரன், அவருடைய எந்திரம் இங்கிட்டு வரணும். இந்த மாதிரி நாலு எந்திரங்கள் வந்து சென்ட்ரலை வந்து அந்த குதிரைகள் அமைப்பு வரைஞ்சி மேலே உங்களுடைய குலதெய்வம் பேர் போட்டு, அதன் பிறகு நம்மளுடைய சமூகம்னு ஒன்று இருக்குது. இப்போ நான் வந்து நாயுடு அப்படின்னா என்னுடைய குலதெய்வம் அது, என்னுடைய தொழில் அப்படின்னா அந்த தொழில் உண்டான விஷயங்கள். இந்த மாதிரி துல்லியமாக ஒரு வழிமுறைகள் செய்து ஒரு எந்திரம் செய்து வச்சு உங்களுடைய வாழ்வாதாரத்தை தொடங்குனீங்கன்னா நூறு சதவீதம் மிகப்பெரிய வளர்ச்சியை கொடுக்கும். நேர காலங்கள் நமக்கு எல்லா நேரத்திலையும் சப்போர்ட்டாக தானே இருக்குது, பயன்படுத்திக்கிறதுல தான் இருக்குது. இப்போ குரு பகவானுடைய அதிசார பயிற்சி பலன்கள் ரொம்ப துல்லியமாக ரொம்ப விரிவாக ஆதாரபூர்வமாக சொல்கிறேனுங்க. ஒவ்வொரு ராசிக்கு உண்டான பலன் சொல்கிறேனுங்க. அதில் முதல் ராசி நம்ம பார்க்கக்கூடியது கடகராசியில் பிறந்தவங்களுக்கு உண்டான குரு பகவானுடைய அதிசார பயிற்சி பலன் தானுங்க இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். எல்லா கிரகங்களும் ஆட்சி நிலையில இருந்து பலனை கொடுக்கறதை விட உச்ச நிலையில இருந்து பலனை கொடுப்பது தான் அதிகம். குரு பகவான் இருக்கிற இடத்துல இருந்து பலனை கொடுக்கறத விட பார்க்கக்கூடிய இடத்துக்கு பலன் அதிகம்னு சொல்லுவாங்க. அப்போ குரு பகவான் கடகத்தில் உச்சம் பெறாரு. கடகத்தில் உச்சம் பெறாருன்னா கடகராசியிலேருந்து ஐந்தாவது பாவகத்தை பார்க்கிறார். கடகராசிக்காரங்களுக்கு புத்திரபாகியத்தில் இருக்கிற தடையை முழுமையாக சரிப்படுத்துறதுக்கு உண்டான நேரம் இந்த நேரம் தானுங்க. கடகராசியில் பிறந்தவங்க கல்யாணம் பத்து வருஷம் ஆகுதுங்க, பன்னெண்டு வருஷம் ஆகுதுங்க, ஆறு ஏழு வருஷம் ஆகுதுங்க, குழந்தை பாக்கியம் இல்லைங்க, பார்க்காத வைத்தியம் இல்லை, பண்ணாத பரிகாரங்கள் கிடையாது, போகாத கோவில் குளம் கிடையாது, கேட்காத ஜோசியம் இல்லைன்னா இந்த நேரத்தில் நூறு சதவீதம் புத்திர பாக்கியத்தில் இருக்கிற தடைகளை சரிப்படுத்தும். மன அழுத்தம் இருக்குதுங்க, கேட்ட ஜோசியமெல்லாம் பொய்யாயிடுச்சு, செலவழிச்ச காசெல்லாம் செம்பாயிடுச்சு, கும்பிட்ட சாமியை கல்லாயிடுச்சுன்ற மன அழுத்தம் எங்களுக்கு இருக்குதுங்கன்னா நூறு சதவீதம் குழந்தை பாக்கியத்தில் இருக்கிற தடைகளை முழுமையாக இந்த நேரம் சரிப்படுத்தி கொடுத்துரும். அதில் மாற்று கருத்து இல்லை. அதுபோக உங்களுடைய ராசிக்கு ஏழாவது பாவகத்தையும் இந்த குரு பகவான் பார்ப்பதால் திருமணஸ்தானத்தில் இருக்கிற சங்கடங்களை சரிப்படுத்தும். ஆணும் பொண்ணுக்கு இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகளை சரிப்படுத்தும். பிரிஞ்சு போன தம்பதிகள் இடையிலேயே இருக்கக்கூடிய அந்த சங்கடங்களை சரிப்படுத்தி மீண்டும் நல்ல ஒரு வாழ்க்கையை வாழ்கிறதுக்கான பாதையை உருவாக்கி கொடுத்துரும். மறுமணத்துக்கு முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கிறேனுங்க அப்படின்னா இந்த தருணத்தில் நூறு சதவீதம் மறுமணம் ஏற்படுத்தி கொடுக்கும். தீராத திருமண தடைகள் இந்த நேரத்தில் தீரும். கடகராசியில் பிறந்தவங்களுக்கு நாகதோஷமாக இருக்குதுங்க, தாரதோஷமாக இருக்குதுங்க, செவ்வாய் தோஷமாக இருக்குதுங்க, எந்த தோஷமாக இருந்தாலும் சரி, யார் யார் என்னென்ன கோவில் சொன்னாங்களோ என்னென்ன பரிகாரங்கள் சொன்னாங்களோ எல்லாம் செஞ்சுட்டேனுங்க, நாற்பது வயசு ஆகுதுங்க, இன்னும் இன்னும் கல்யாணம் நடக்கலை அப்படின்னு சங்கடப்பட்டுட்டு இருக்கிற இடத்துல கடகராசியில் பிறந்தவங்க நீங்கள் இருக்கிறீங்கன்னா உறுதியாக சொல்கிறேனுங்க, இந்த நேரத்தில் நூறு சதவீதம் திருமணத்தில் இருக்கிற தடைகளை சரிப்படுத்தும். இதில் ஒரு ஆச்சரியம் என்னன்னா, கடகராசியில் பிறந்தவங்களுக்கு திருமண ஸ்தானாதிபதி சனி பகவான். அப்போது குரு பகவான் உங்கள் ராசிக்கு அதிசாரத்தில் உச்ச நிலையில் வந்து திருமண ஸ்தானத்தையும் பார்ப்பார், திருமண ஸ்தானாதிபதி இருக்கக்கூடிய இடத்தையும் பார்ப்பார். அந்த திருமண ஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய சனி பகவான் லாபஸ்தானம் சொல்லக்கூடிய இடத்தையும் பார்க்கிறார். இதனால நூறு சதவீதம் திருமணத்தில் இருக்கிற தடைகள் நீங்கும், அதில் மாற்று கருத்து கிடையாது. அதுபோக உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாவது பாவகன் சொல்லக்கூடிய தன்னுடைய சொந்த வீட்டையும் குரு பகவான் பார்ப்பார். முன்னோர்களுடைய அனுகிரகங்களும் ஆசீர்வாதமும் இந்த நேரத்தில் அதிகரிக்கும். இந்த நாற்பத்தி ஏழு நாளில் உங்கள் முன்னோர்களை எங்கே அடக்கம் செய்து இருக்கிறாங்களோ, இன்றைக்கி இருக்கிற காலகட்டத்தில் எல்லாமே ஒரு டவுன் வாழ்க்கை நம்ம வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறோம். இறந்தவங்களை வந்து புதைக்கிறத விட எரிக்கிறது அதிகமாக இருக்குது. உங்கள் வீட்லையாவது அவங்க எந்த நாளில் தவறுனாங்களோ அந்த நாளை வந்து ஒரு பிரதானமாக வச்சுக்கிட்டு அவங்க என்னென்ன பிரியப்பட்டு சாப்பிடுவாங்களோ அவங்க ஆத்மாவை குளிர வைங்க. ஒரு தளவாழ இலை போட்டு அவங்களுக்கு பிரியமான பொருட்களை வாங்கி, இல்லை வீட்லேயே வந்து சமைச்சு ஒரு படையல் போட்டு அவங்களுக்கு ஒரு வஸ்திரம் எடுத்து வச்சு நீங்கள் மனசார வழிபடுங்க. புத்திரபாக்கியம் இல்லாதவங்களுக்கு அவங்களே வந்து புத்திரபாக்கியமாக வாரிசாக வந்து பிறப்பாங்க. திருமணத்தில் தடைகள் இருக்குதுன்னா அவங்களுடைய அனுகிரகத்தால் அந்த திருமணத்தில் இருக்கிற தடைகள் நீங்கும். முன்னோர்களுடைய வழிபாடு கடகராசியில் பிறந்தவங்களுக்கு குரு பகவான் உங்கள் ராசியில் அதிசாரத்துக்கு வரும்போது சுபிட்சம். ஜீவசமாதி ஆனவங்களுடைய அந்த அமைப்பை பார்த்துக்கிட்டு வர்றது ரொம்ப ரொம்ப சிறப்பும். ஜீவசமாதி ஆனவங்க ஆன இடத்த போய் அவங்களுடைய இது வழி வழிபட்டுட்டு வர்றது மிகப்பெரிய ஒரு அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். இதில் மாற்று கருத்து இல்லை. கடகராசியில் பிறந்தவங்களுடைய கஷ்ட நஷ்டங்கள் முழுமையாக சரியாகிறதுக்கு உண்டான நேரம் ஐயா இந்த நேரம். அதுபோக இந்த தொழில் ஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய ஒரு கிரகம் செவ்வாய்.
குரு பகவான் அதிசாரத்துக்கு போகும்போது தொழில் ஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய அந்த செவ்வா சுபஸ்தானத்தில் வருவார். சுபகிரகன் சொல்லக்கூடிய ஒரு குரு சுபஸ்தானத்தை பார்க்கும்போது சுபஸ்தானாதிபதி ஆட்சி நிலையில் இருக்கும் பொழுது உங்களுடைய அந்த தொழில் ஸ்தானாதிபதி செவ்வாதானே, அப்படி இருக்கிற பட்சத்தில் நூறு சதவீதம் தொழிலில் இருக்கக்கூடிய சங்கடங்கள் சரியாகும். உழைப்புக்கு தகுந்த உயர்வில்லை, வாழ்க்கைக்கேற்ற வளர்ச்சி இல்லை, படிப்பு இருக்குது படிப்புக்கேற்ற வேலை வாய்ப்பு இல்லை, இருக்கிற வேலை இப்பயோ அப்பயோன்னு இருந்துக்கிட்டு இருக்குதுங்க, பலவிதமான மன அழுத்தத்தில் நான் இருக்கிறேனுங்கன்னா குரு பகவானுடைய அதிசார பயிற்சி நாட்கள் நாற்பத்தி ஏழு நாள் நாற்பத்தி ஏழு நாளில் நல்லது செஞ்சிடும். அதில் மாற்று கருத்து இல்லை. கடகராசியில் பிறந்தவங்க நான் இப்போவும் சொல்கிறேனுங்க, அனுபவித்து சொல்லுங்க, இது உங்களுக்கு உண்டான நேரம். உங்களுடைய வாழ்க்கையிலையும் வாழ்வாதாரத்திலையும் இன்னும் நீங்கள் மாற்றங்கள் வரணும் அப்படின்னா வியாபார ரீதியாலாம் இதை நான் சொல்கிறேன்னு நினச்சிக்கிடாதீங்க. கடவுள் புண்ணியத்தில் ஒரு நாளைக்கு நாலு ஜாதகம் பார்த்துக்கிட்டு இருக்கிறேன், அந்த காசு எனக்கு போதுமானது. இது வந்து முழுக்க முழுக்க ஒரு சேவையாக இந்த ஒரு விஷயம் சொல்கிறேனுங்க. இந்த உலகத்திலேயே யாராலையும் இந்த மாதிரி ஒரு எந்திரத்தை செய்து வைக்க முடியாது, செய்து தரமாட்டாங்க. அப்படி செய்து கொடுத்தா ஐம்பதாயிரம் ரூபாய் அறுபதாயிரம் ரூபான்னு சொல்லுவானுங்க. இது வந்து பித்தளை தானுங்க. மிஞ்சி போனால் ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபா மூவாயிரம் ரூபாய் அவ்வளோதான் வரும். அதுக்கு மேற்கொண்டு பத்து காசு கிடையாது. நீங்கள் கூகுளில் போட்டு பாருங்கள், வேறு எதில் நீங்கள் நீங்கள் செக் பண்ணாலும் சரி, இந்த எந்திரத்தை பொய்யன்னு சொல்லி சொல்லிட முடியாது. முழுக்க முழுக்க நம்ம கைப்படையை நம்ம எழுதணும், நமக்காக உருவாக்கணும். அந்த மாதிரி ஒரு எந்திரத்தை ரெடி பண்ணி கொடுக்குறேனுங்க. இது உங்களுடைய வியாபாரத்தில் அடுத்த லெவல் வர்றதுக்கு, வளர்ச்சி வர்றதுக்கு, வாழ்வாதாரம் சிறப்படைகிறதுக்கு தேவைப்படுறவங்க பயன்படுத்திக்கோங்க. சரிங்களா? மீண்டும் அடுத்த ஒரு அற்புதமான தருணத்தில் கடகராசியில் பிறந்த உங்களை சந்திக்கிற வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வீட்டு ஜோதிட நண்பனான மா காளிதாஸ் மணிகண்டன். திருச்சிற்றம்பலம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.